வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உதயநிதி அவர்கள் கட்டுப்பாட்டு அறைக்கு போய் அங்கே பேசினது, அங்கே எதிர்முனையிலிருந்து வந்த பதில், இதெல்லாம் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மேயர் பிரியா அவங்க முன்னுக்கு பின் முரணான பேச்சு, இன்னொரு பக்கம் சேகர் பாபு. இப்படி மழை வந்தால் இந்த மூன்று பேரும் வந்து விடுவார்கள், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டெல்டா மாவட்டம், வேதாரண்யம், அங்கெல்லாம் ராமநாதபுரம், இங்கெல்லாம் வந்து மூழ்கி மக்கள் திண்டாடி கொண்டிருக்கும் போது சென்னையை மட்டும் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதங்கம் மக்களிடம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல நாலாயிரம் கோடி எங்கேன்னு கேட்டோம், இப்போ நாலாயிரம் கோடி இல்லையா, எட்டாயிரம் கோடியா? என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், எட்டாயிரம் கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க இந்த தண்ணியெல்லாம் போகிறதுக்கு, குடிநீர் பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு, இதெல்லாம் எட்டாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா சொல்லுங்கள், உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை நீங்கள் டிவியில் பார்ப்பீங்க, எட்டாயிரம் கோடி செலவு பண்ணால் இப்படி தான் இருக்குமா சென்னை அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மாநில அரசு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிச்சு கொண்டிருக்கிறார்கள். மழை பெய்ய ஆரம்பித்த உடனே உங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. போன தடவை சென்னையில் மழை பெய்யும் போது சரியாக பெய்யாமல் தப்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு நாள் மழைக்கே இன்றைக்கி சென்னை தாங்கலை. தொடர்ந்து ரெண்டு மூணாவது நாளாக பெஞ்சிட்ருக்குது. சென்னையில் வந்து மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க யாராக இருந்தால் சென்னையில் கேளுங்க. உங்கள் ஊரில் கூட மழை பெஞ்சிருந்தால் நீங்கள் வெள்ள பாதிப்புகளை க அதை அனுபவிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் அதனுடைய கஷ்டம் என்ன அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டுக்கு ஒரு மோட்டார் வேணும். இப்போ நீங்கள் யூடியூப்பு, ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு ஒரு மோட்டர் கொடுத்துருங்க, நாங்கள் வந்து தண்ணி வந்ததுன்னா அதை வெளியே அனுப்பிடுறோம் அப்படின்னு இப்போ கமெண்டெல்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. முழுக்க முழுக்க இன்றைக்கி பத்திரிகையில் ஒரு ஃபுல்லாக ஒரு ஆர்டிக்கல், இந்த குடிநீர் இந்த பிரச்சனையில் வந்து இந்த அரசாங்கம் எப்படி தோ தோற்றுறது, ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காதுன்னு சொன்னாங்களே, இப்போ நிற்கிறதுக்கான காரணம் என்ன? சரி, எட்டாயிரம் கோடி அப்படின்னா எட்டாயிரம் கோடியில் ஏதாவது கொஞ்சமாவது செலவு பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த கொஞ்சம் செலவு பண்ணதுக்காவது எஃபெக்ட் இருக்குமா? இப்போ என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு கோயம்புத்தூரில் போய் இந்த மோட்டார் வாங்கிட்டு வந்திருக்கலாம் காசு கொடுத்து, சீக்கிரம் கா கம்மி காசில் முடிஞ்சிருக்குமே, இதுக்கு இதுக்குப்பா எட்டாயிரம் கோடி அப்படின்னு இன்றைக்கி வெகுஜன மக்கள் கேட்குறாங்க. எல்லாத்தையும் தாண்டி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த மக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசனை பாருங்கள். எவ்வளோ எந்த அளவுக்கு எல்லா பொருளும் வீணாக போயிடும்ல. அவங்களுடைய அந்த கஷ்டம் அப்படிங்கிறது பணம் படைத்தவங்களுக்கு தெரியாது, தண்ணி நிற்காத வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது, அதை நின்னவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் இல்லாமல் கழிவு நீர் கலந்து வருது, இதனால் வரக்கூடிய நோய்கள், உடனே சுகாதாரத்துறை அமைச்சர் வந்துடுவார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதாவது என்னென்னா பேச்சு மட்டும்தான், செயலே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உதயநிதி அவர்களுடைய செயல்பாடு, மேயர் பிரியா அவருடைய செயல்பாடு, சேகர் பாபு செயல்பாடு, இதெல்லாம் மக்களுக்கு எரிச்சல் மூட்டி கொண்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு இயருக்கு போயிட்டாங்க, முதல் வருஷம் முதல் வருஷமும் இதே மாதிரி ஆய்வு பண்ணாங்க, ரெண்டாவது வருஷமும் இதே மாதிரி ஆய்வு பண்ணாங்க. இப்போ உதயநிதி அவர்கள் ஃபோன் காலில் போய் நேற்று பேசுகிறார், அதில் கேட்குறார், அதாவது வந்து ஏன்னா எப்பயுமே அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவாங்க.
எப்படிங்க அவங்க புகார் சொல்கிறாங்க பாருங்க தண்ணி நிற்கிது அப்படின்ட்டு. ஒன்றா உதயநிதி அவர்கள் கேட்குறாரு, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்களான்னு. வருஷ வருஷம் நாங்கள் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வருடந்தோறும் ஃபோன் பண்ணதுக்கு எதுக்கு எட்டாயிரம் கோடி அப்படிங்கிறது இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் சொன்னீங்க, மக்கள் பேசுகிறாங்க, நீங்கள் தான் பேசுகிறீங்க, அதை தான் வீடியோ எடுத்து போடுறீங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்ட் செக் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி வந்து தண்ணியே நிற்கலை, அவதூறை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு திமுகவில் சில பேர் பேசுகிறத கேட்கும்போது, என்னப்பா நீங்கள்லாம் ஊரில் தான் இருக்கீங்களா, இப்படி அமாட்டமாக புழுகுறீங்களே, எல்லாருக்கும் தெரியும் தண்ணி நிற்கிது, எல்லா சேனல் சன் டிவிலேயே காட்டுறாங்க இவ்வளோ தண்ணி நிற்கிது, தண்ணி ஓரளவுக்கு தான் பொறுக்க முடியும், ஓரளவுக்கு தண்ணி இல்லைன்னா சொல்ல முடியும். என்ன ஒன்று முன்பு பின்புன்னு போடலாம். நேற்று பாருங்கள் மழை தண்ணி இருந்தது, இன்றைக்கி இல்லை. அப்போ இந்த மின் பம்பு மோட்டார்களை வைத்தே நீங்கள் எடு எடு எடுன்னா இதற்கு நிரந்தர தீர்வு தான் எப்போ? அதுக்கு எதுக்கு எட்டாயிரம் கோடி? இன்னொரு பக்கம் மேயர் பிரியா சொல்கிறாங்க எங்கேயுமே தண்ணி நிற்கல ஃபஸ்ட்டு வார்த்தை. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இல்லை இல்லை நம்ம எண்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டோன்னு. எங்கேயுமே தண்ணி நிற்காத போது எண்பதாயிரம் பேருக்கு எதுக்கு சாப்பாடு போட்டீங்க? கேள்வி வருமா வராதா? தொடர்ந்து இன்றைக்கி மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல், மாநகராட்சியில் இவங்க பண்ணுற விஷயம், இன்னும் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி சொத்து வரியெல்லாம் ஏற்றி அவ்வளோ சம்பாரிச்சிட்டு இருக்கும்போது இன்னும் கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ மாநகராட்சியினுடைய செயல்பாடுகள் அடுத்த ஆட்சி வந்தால் தான் இவங்க எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்கங்கிறது தெரியும் அப்படின்னு தான் வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. இது மேயர் பிரியா. இன்னும் அவங்கள பற்றி நிறையா பேசலாம். மக்களுக்கே கே மக்களை நீங்களே சொல்லிங்க, அவங்கள பற்றிலாம் தெரியுங்கன்னு சொல்கிறீங்க. அடுத்து ஐயா சேகர் பாபு. சேகர் பாபு ஒரு அறிவிக்கப்படாத மன்னராக சென்னையில் இருக்கார். எல்லா எவ்வளோ மன்னர்களையும் நம்ம பார்த்துட்டோம் நாட்டிலலாம். இவருடைய பாணி அப்படிங்கிறது வந்து சொந்த கட்சிக்காரங்களும் இவங்க இவர்கிட்ட நிம்மதியாக இல்லை. ஏன்னா இவர் வந்து என்னென்னா யாருமே அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். அவருடைய பேச்செல்லாம் பார்த்துட்டீங்கன்னா தெரியும். சிஎம் வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு அங்கே பெண்கள்லாம் ஆடுறது, இவர் கை தட்டுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ சிஎம் எதில் மகிழ்ச்சி அடைவாருங்கிறது சேகர் பாபுக்கு தெரியுது. கிச்சன் கேபினட்டை பக்காவாக கைப்பிடிச்சி வச்சுருக்கார். எல்லா கோயிலுக்கும் குடும்பத்தினரை கூட்டி செல்வது அவர் தான். மக்களை மக்களுக்காக அவர் அமைச்சரானாரா இந்த குடும்பத்துக்கு ஆனாரான்னு தெரில. இப்போ அவர் அவங்களையும் மீறி ஒருபடி மேலே போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அவரும் ஆய்வுங்கிற பேரில் பாருங்கள், நான் அது பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம், தொடர்ச்சியாக இதுதான் பேச்சு. அதாவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் பத்திரிகையாளர் மேலே பாயறது, இதெல்லாம் அவருடைய இயல்பாக போச்சு. இதையும் வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய அந்த பயிர்களுக்கான இழப்பீடு, சாத்தூர் ராமச்சந்திரன் போன மலைக்கு சாத்தூர் ராமச்சந்திரன் வரல, அவர் ஏதோ ஒரு மாலில் படம் பார்த்துட்டு இருக்கிறதா செய்திலாம் வந்தது. நீங்கள் கேட்கலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கும்போது முதல்வர் கூலி படம் பார்த்துட்டு இருந்தார். அப்போ இப்பவும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்ல. பைசன் படம் பார்த்துட்டு முதல் நாளே அந்த படத்தை பற்றி ரிவ்யூ போடுறாரு துணை முதல்வர். நாய்க்குட்டியோட விளையாட்டை விளையாடுறதெல்லாம் இன்ஸ்டாவில் போட்டுட்ருக்காரு. அப்போ தமிழ்நாடு ஒரு விளையாட்டு பொருளாக இந்த குடும்பத்துக்கு இருக்குது. உண்மையிலே என்ன கோபம் வருதுன்னா, பழனிசாமிகிட்டேருந்து நீங்கள் ஆட்சிக்கு மாறுற போது ஸ்டாலின் பெருசாக ஏதோ பண்ண போகிறாருன்னு உண்மையிலேயே மக்கள் நினச்சாங்க. நீங்களே நினச்சிருப்பீங்க, நீங்கள் நினச்சிருந்தா கருத்தை சொல்லுங்கள். நினச்சாங்க ஏதோ பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சாங்க. நீங்கள் சா கட் கட்டமைப்பு இன்னொன்றுங்க, பெண்கள் பாதுகாப்பு, இந்த உட்கட்டமைப்பு, இதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தியிருந்தால் போதும். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? அதாவது முதல்ல சார் எல்லா ஆட்சி காலத்துலையும் கமிஷன் வாங்குவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அது வேலுமணியாக இருந்தாலும் தங்கமணியாக இருந்தாலும் அதிமுக எல்லா ஆட்சியிலும் வாங்குவாங்க. ஆட்சியில் வாங்கினா கூட அந்த தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? இப்போ கலைஞர் ஆட்சியிலையும் எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் அந்த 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 காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இதில் அந்த தரத்தில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இதே மாதிரி தான் நிறையா பண்ணி நிறையா ஆட்டையெல்லாம் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஆட்சி எப்படி இருக்குன்னா பத்து சதவீதம் அப்படிங்கிறது முன்னாலேயே தந்துடணும். ஒரு டெண்டர் விட்டாங்கன்னா பத்து சதவீதம் முன்னாலேயே தந்துடணும். அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் இருபது சதவீதம் காசு வரதுக்கு முன்னாடி. அப்போ எப்படி ஒழுங்கான அந்த கட்டுமானம் அமையும்? இப்போ கான்ட்ராக்டர் யாரெல்லாம் தரம் இல்லாமல் தான் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்கள் கட்டின பாலம் இடிஞ்சு விழுந்தது. ராஜராஜ சோழன் கட்டின நூறு வருஷத்துக்கான அந்த க ஆர்ச்சி இன்னும் திருவண்ணாமலையில் இருக்குது. ஆனால் இவங்க கட்டின பாலம் போயிடுச்சு. அப்போ இவர்கள் என்ன தரமான முறையில் கட்டடங்களை கட்டுகிறார்கள்? கேட்டால் இதுதான் திராவிட மாடலுங்கிறாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க? இந்த மாதிரியான திராவிட மாடல் எங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் ஒரு அதிகார மையமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி உதயநிதி அவர்களோ, mayor priya அவர்களோ, சேகர் பாபு இவங்கெல்லாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இந்த களங்கத்தை துடைக்க முடியாது. இவங்க ஒரு ஷோ காட்டிகிட்டு இருக்காங்கிறது மக்களுக்கு நன்றாகவே தெரிந்து விட்டது. இது ஒரு பக்கம். இன்னும் சென்னையை தாண்டி மக்கள் இன்னும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் விவசாயிகள் ஓட்டு வேணுங்கிறீங்க. எப்படி விவசாயிகள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? விவசாயிகள்லாம் ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாத்தூர் ராமச்சந்திரன் இன்ட்ரி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னே புரியல. அவர் கேட்டு கேட்டு பக்கத்தில் இருக்கவங்களை கேட்டு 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 பேசுகிறாரு. அதையும் சொல்கிறாங்க, என்னங்க இவருக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேச வேணாமா? அடுத்த கட்சி தலைவர் வந்து துண்டு சீட்டில் எழுதிட்டு வந்து பேசுனா என்னங்க மேட்ரே தெரியாமல் பேசுகிறாருங்கிறீங்க, நீங்கள் எப்படி பேசுகிறீங்கிற கேள்வி எழுமா எழாதான்? அதனால் சென்னை மழை பெய்ய ஆரம்பித்த உடனே சென்னை மக்களுக்கு நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது மழை பெஞ்சா நமக்கு வந்து நீர் ஆதாரம் பெருகும் அப்படின்னு மக்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். சொல்லுவாங்கள்ல பழைய காலத்தில் மும்மாறி பொழிஞ்சதுன்னு. இன்றைக்கி ஒரு தடவை மழை பெஞ்சாலே ஐயோ அந்த மழை எப்போ நிற்க போகுதுங்கிற பதப்பதப்பு மக்கள்கிட்ட வந்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி மக்கள் மழை பெய்தால் நிம்மதியாக இருக்கிறார்களா? சொல்லுவாங்கள்ல மழை வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, ரம்மியமான சூழ்நிலை. இப்போ அப்படி இல்லை, ஐயோ மழை வந்துருச்சே என்ன ஆக போதும்னு தெரியல பதபதைக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னொரு பக்கம் நெல்மணிகள்லாம் முளைச்சிருச்சு. அதை வந்து இப்போ செக்ரட்டரியேட்டில் கொண்டு வந்து பார்க்கக்கூடிய முதலமைச்சர் இப்போ பழனிசாமி கேட்குறாருல, என்னங்க நீங்கள் டெல்டாக்காரர் டெல்டாக்காரங்க, டெல்டாவுக்கு என்ன செய்தீர்கள்னு கேட்குறாங்கல்ல. நீங்கள் டெல்டா எப்படி மூழ்கி கிடைக்கிறது? எத்தனை பேர் போனீங்க? கரூருக்கு வேகமாக ஓடுனீங்கல்ல. இங்கே சென்னைன்னு பக்கத்துலேயே பார்க்குறீங்க, ஏன் ஊருக்கு நீங்கள் போக மாட்டீங்களா? யாராவது ஒருத்தர் போய் ஊரில் போய் பார்க்க வேண்டியதானே? இந்த கேள்வி மக்களுக்கு எழ எழுமா எழாதான்? நீங்களே சொல்லுங்கள். மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதை இன்னும் இன்னொன்றுங்க, ஒரு அளவுக்கு பேசலாம். இவங்களை பற்றி பேசுகிறதுக்கு எதை பற்றி எத்தனை எத்தனை எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி பேசுறது?
குப்பை அள்ளுறதுலேயே அதில் ஒரு பெரிய டெண்டரில் அதில் ஒரு பெரிய ஊழல், டாஸ்மார்க்கில் ஊழல், கனிம ஊழல், இந்த ஊழலெல்லாம் சகிச்சுட்டு பிஜேபி இருக்குது பாருங்கள். இந்நேரம் இடி அனுப்பியிருக்கணுமா? மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா? நமக்கு தெரிஞ்ச அண்டர்ஸ்டாண்டிங் இப்போது இருக்கிறதுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் முதல்ல இருந்திருக்கும். இப்போ கண்டிப்பாக இடியை ரைடு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இப்போ தேவை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் கண்டிப்பாக இடி விடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி பிஜேபி கூட்டணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் மோடியோடைய பிளானு. அப்போ இது பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றுனா, இவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு இடியோடைய வேகம் கம்மியாயிடுதுன்னு நம்ம பார்க்க முடியுது. என்ன வித்தை பண்ணுறாரோ தெரில, ஸ்டாலின் போய் மோடியை பார்த்ததுக்கப்புறம் இடியோட வேகம் கம்மியாயிடுச்சு. இப்போ பழனிசாமி சும்மா இருக்க மாட்டார், அவரும் போய் தன்னுடைய வித்தையை காட்டியிருப்பார். அதனால் இடி வருவதை தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறோம். யாராவது ஒருவர் இவர்களுக்கு ஒரு முடிவுரை எழுத மாட்டார்களான்னு மக்கள் நினைக்கிறார்கள். எல்லாம் சில காலம்ங்கிறத நம்ம சொல்லணும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.